கிறிஸ்துவுக்குள் பிரியமானவங்களே, எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றாயிருக்கின்றீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கடந்த பதினேழு நாட்களாய் இந்த மாதத்திலே கர்த்தர் மகிமையாய் வல்லமையாய் நம்மை பாதுகாத்து கொண்டு வந்தார். அவருடைய ஈவுக்கு, அவருடைய நன்மைக்கு நாம் எண்ணத்தை செலுத்துவோம். துதி செலுத்துகிறதை மாத்திரமே அல்லாமல் நாம் என்ன செலுத்த முடியும் தேவனுக்கு? அவருக்கு உண்மையாகவும் மனத்தாழ்மையாகவும் மற்றவர்களிடத்தில் அன்புள்ளவர்களாகவும் நடந்து கொள்வதே அவருக்கு நாம் கொடுக்கும் உகந்த காணிக்கையாக காணப்படும். இந்த நாளையும் கூட கர்த்தர் நமக்கு ஆயுசு நாட்களாய் கூட்டி கொடுத்திருக்கிறார். எத்தனை மகிமையான தேவன்! இந்த பதினெட்டாவது நாளை கூட அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்து காணத்தக்க பாக்கியத்தை கொடுத்தார். இந்த நாள் முழுவதுமாய் அவருடைய கிருபை, அவருடைய தயவு நம்மோடும் நம் குடும்பத்தோடும் இருக்கும்படியாக நாம் அவரை வேண்டிக் கொள்வோம். மற்றவர்களுக்காகவும் ஜெபிப்பதை மறந்து விடாமல் ஜெபத்தில் அவ அவர்களை நினைவு கூறுவோம். யாரை நாம் நினைவு கூற வேண்டும் என்றால், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத, கர்த்தருடைய நாமத்தை நினைக்காத, அவரை துதிக்காத மக்களுக்காக நாம் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறதே அவருக்கு உகந்த காணிக்கையாக காணப்படும். சரி, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்றும் நாம் அவரிடத்தில் பேசக்கூடிய வார்த்தை எப்படி என்றும் தியானிப்போம். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மகிமையான தேவன் நமக்கு இந்த வேளையிலே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை கொஞ்சம் தியானித்து பாருங்கள். அவரிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டுவதே இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிற காரியமாய் காணப்படும். நம்மிடத்திலே கர்த்தர் எவ்வளவு அன்பு கூர்ந்தார் என்று சிந்தித்து பாருங்கள். மரண பரியந்தமும் நமக்கு நம்மேல் அவர் அன்பு கூர்ந்து இரத்தத்தை சிந்தி ஜீவனை விட்டு பாவப்பிடியில் கிடக்கிற நம்மை மீட்டெடுத்து அவர் அருகாமையிலே வைத்து கொண்டார். எவ்வளவு ஒரு அன்பு நம்மேல வைத்திருக்கிறார். அதுபோல கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் உறவர்கள் உறவுகளை நாம் நேசிக்க வேண்டும். கர்த்தரால் அவர்கள் நே நமக்கு கொடுக்கப்பட்ட உறவுகள் என்று உணர வேண்டும்.
நாம் நமக்கு விரோதமாய் அவர்கள் எந்த காரியம் செய்திருந்தாலும் அதை தயவாய் மன்னித்து அவர்களிடத்திலே அன்பு கூர்ந்து அவர்களை நேசிப்போம். நடந்ததை மறந்துவிட்டு இனி நடக்கப் போகிற காரியங்களை நாம் நினைவு கூர்ந்து அந்த காரியத்திலே நாம் கவனம் கவனமுள்ளவர்களாக இருப்போம். எந்த காரியம் நமக்கு கவனத்தை செலுத்தக்கூடியதாய் இருக்கும் என்று பார்ப்போமானால், அந்த பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை. நமக்காக எவ்வளவு சொத்து சுதந்திரம் நமக்கு இருந்தாலும் அது நமக்கு சொந்தமானதல்ல. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விரும்பின வேதமே எனக்கு நலம் என்று எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே இப்படி சொல்லியிருக்கிறது. அநேக விதமான முத்துக்களை பார்க்கிலும் தங்கங்களை பார்க்கிலும் செல்வாக்கை பார்க்கிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கே அவைகளிலும் மேலானவைகளாக காணப்படும் என்று இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. நாம் ஒருவர் மேல் பகையாய் இல்லை கசப்பான எண்ணத்தோடு இருப்போம் என்றால் தயவாய் அவர்களை மன்னித்து நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏன் அவர்களை மன்னித்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவர்கள் செய்த துரோகம், அவர்கள் செய்த ஒவ்வொரு செயல்பாடும் என்னால் மறக்க முடியாது என்று நம் மனம் நம்மளோடு பேசும். ஆமா, கர்த்தரும் கூட இப்படிதான் நம்மளை பார்த்து பேசுகிறார். என் மகனே, என் மகளே, எனக்கு விரோதமாய் நீ எத்தனை பாவங்கள் செய்திருக்கிறாய் எண்ணிப்பார், சிந்தித்துப்பார். நான் அவைகளெல்லாம் மன்னித்து உன்னை என் மகளாக மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லையா? அதுபோல நான் கொடுக்கப்பட்டு இருக்கும் உறவுகளை இந்த பூமியிலே நீ நேசிக்கும்படி இந்த வசனத்தின் மூலமாய் உன்னோடு பேசுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். இந்த வார்த்தையை நம் மனதில் வைத்து நாம் சிந்தித்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானபடி நான் வாழ எனக்கு கிருபை காட்டுங்க, தயவுள்ள மனதை காட்டுங்க, அன்புள்ள இருதயத்தை கொடுங்க என்று விசுவாசத்தின் நம்பிக்கையோடு அவர் மேல் நாம் அன்பு கூர்ந்து கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.